மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் புரட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. அவரோட எழுச்சி பயணத்துக்கு தமிழ்நாடு மக்கள் பிரம்மாண்டமான வரவேற்பு தந்துட்டு இருக்காங்க. புரட்சி தமிழர் போற ஊரெல்லாம் அவருக்கு மக்கள் அளிச்சு வர்ற வரவேற்பை பார்த்து திமுக கட்சிக்காரங்க நடுக்கத்துல இருக்காங்க. கடந்த இருபத்தி ஓராம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செஞ்சாரு. அவருக்கு மக்கள் அளிச்ச ஆதரவை பார்த்து அந்த மாவட்ட திமுகவினர் கலக்கத்துல இருக்காங்க. புரட்சி தமிழர் திருவிடை மருதூருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நைட்டோட நைட்டா ஒரு பெரிய லாரியில பாத்திரங்களை எல்லாம் திமுக கட்சிக்காரங்க இறக்கிருக்காங்க. திமுக பேரூராட்சி செயலாளர் வீட்டுல வச்சு அதெல்லாம் குட்டி யானை வாகனங்கள்ல மாற்றப்பட்டு வட்ட செயலாளர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தா தகவல் வெளியாயிருக்கு. அப்போ உங்க மாவட்டத்துல என்ன நடக்குது அமைச்சர் கோவி செழியன் அவர்களே? தேர்தல் ஜுரத்துல அண்டா சப்ளை இப்போத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எடப்பாடியார் வருகையை கண்டு பயம் வந்துடுச்சா? நான்காண்டு ஆட்சியில மக்களுக்கு ஒண்ணுமே செய்யாம இப்போ நீங்க குடுக்கற அண்டா உங்களை காப்பாத்திடுமா என்ன? மக்கள் புத்திசாலிங்க, நீங்க எதை கொடுத்தாலும் மக்கள் உங்க கூட இருக்க போறதும் இல்ல, உங்களுக்கு வாக்களிக்க தயாராவும் இல்ல. மக்கள் புரட்சி தமிழரோட பின்னாடி அணிவகுத்திருக்காங்க. நீங்க அண்டா குண்டா கொடுத்தாலும் வாக்கு உங்களுக்கு இல்லை ஸ்டாலின் அவர்களே. மக்களின் வாக்கு புரட்சி தமிழருக்கு தான்.